முருகப்பெருமான் புண்ணியவான். அந்த புண்ணியம் செய்ய செய்ய அவன் உண்மைதான், உண்மை தான் உடம்பை பற்றி அறிந்து கொள்ளான். உடம்பு தான் இந்த உடம்பு உண்மையான உடம்பு. யாருக்கு? புண்ணியவான்களுக்கு மட்டும். அப்போ புண்ணியவான்களுக்கு தான் அருள் செய்கிறான்னு சொன்னால், அப்போ என்ன செய்ய முருகா அவனை சொன்னால் என்ன செய்ய, முதல் அன்னதானம் செய்யறதுக்கு அறிவு தர்றான். முத முருகா என்று சொன்னால் அன்னதானம் செய்யுங்கள், அந்த உணர்வு வரும். பிறகு முருகா என்று சொன்னால் புலால் உண்ணாதே, உயிர் கொலை செய்து புலால் உண்ணாதே. அப்புறம் முருகா என்று சொன்னால் வறுமை இல்லா வாழ்வு வரும். வறுமை இல்லாத வாழ்வு. ஒரு மனிதனுக்கு வறுமை இருக்கக்கூடாது. அந்த வாய்ப்பு தர்றது ஒரு முருகன் தான் தெரியும். பிறகு புண்ணியம் செய்ய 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 ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்ந்தோம், ஏன் சாக வேண்டும், சாக வேண்டிய அவசியம் என்ன, எப்படி வெல்லுவது என்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.